இருக்கே, அந்த ஆசிரமங்களுக்கு போய் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரா, மகான்களோட ஆசிரமமா இருக்கேன்னு உள்ள போனா அங்க பாশ্চাத்தியர்கள், நம்ம இந்த பூமியில் பிறக்காத, இந்த பூமியில் சம்ஸ்காரங்கள் இல்லாத, வெளிநாட்டவருடைய ஆச்சாரம் அனுஷ்டானம் எதுவுமே இல்லாத வெளிநாட்டவருடைய ஆதிக்கங்கள் அங்க இருந்துட்டு இருக்கு. ஆச்சார அனுஷ்டானங்கள் அங்கே இருப்பதில்லை. தேவதாகதனான்யத்ர துஷ்டைர்நஷ்டானி பூரிஷா. அதே மாதிரி ஒரு நல்ல புண்ணிய தீர்த்தங்களுக்கு, ஏரி குளங்களுக்கு, நதிகளுக்கு, புண்ணிய தீர்த்த நதிகளுக்கு, காசி போன்ற க்ஷேத்திரங்களுக்கு போனா அங்கேயும் விட கூட வெளிநாட்டவருடைய ஆக்கிரமணம் இருந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் அந்த ஆச்சாரங்கள் தான், அதே மாதிரி நடத்தைகள் தான், அதற்குண்டான வசதிகள் தான் இருந்துட்டு இருக்கு. கோவில்களுக்கு போகலாம் என்று சொன்னா அங்கேயும் கூட துஷ்டர்கள் இருந்துட்டு இருக்கா. பணத்தை எப்படி அபகரிக்கலாம், ஆச்சாரங்கள் இல்லை, பூஜைகள் இல்லை, புனஸ்காரம் இல்லை, எனக்கு என்ன வருமானம் வரும், இப்படிங்கக்கூடிய தேவதா பக்தி இல்லாமல் கோவில்களும் இருந்துட்டு இருக்கு. துஷ்டைர் நஷ்டானி பூரிஷா. இப்படி புனிதத்தன்மையே எல்லா இடத்துலையும்.